யார் இந்த குமரிமுத்து? தமிழ் திரைப்பட நடிகரான இவர் தனது முப்பது ஆண்டு கால திரையுலக வாழ்க்கையில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் ஏறத்தாழ ஆயிரம் திரைப்படங்களில் நடித்தவர். பெரும்பாலான திரைப்படங்களில் இவர் நகைச்சுவை வேடங்களில் தனது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். தன்னுடைய இளம் வயதிலேயே பேரறிஞர் அண்ணா அவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டு கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டார். நடிகர் எம் ஆர் ராதா நாடகக் குழுவில் நடித்து வந்த இவருடைய சிரிப்பே இவரது புகழை அதிகப்படுத்தியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கலை மற்றும் இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவராக பொறுப்பு வகித்த இவர் சிறந்த பேச்சாளர்களில் ஒருவராகவும் குணச்சித்திர நடிகருமாகவும் திகழ்ந்தவர். திரைப்படங்களில் தன்னுடைய நடிப்புத் திறனை வெளிப்படுத்தியதால் கலைமாமணி, கலைச்செல்வம் ஆகிய விருதுகளை பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பெரும் விழாவில் தலைவர் கலைஞர் அவர்களின் கரங்களால் கலைஞர் விருது பெற்றவர். நடிகர் குமரிமுத்து உடல்நலக் குறைவு காரணமாக இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி இருபத்தொம்போதாம் தேதி அன்று தனது எழுபத்தைந்து வயதில் சென்னையில் காலமானார்.